சரி கட்சி தலைவர்களும் சரி பொதுமக்களும் சரி இன்னைக்கு இந்த தக்கலை படத்திற்கு பயங்கர ஆதரவு கொடுத்துருக்காங்க அதற்கு கமல் சார் சார்பாக கமல் சார் ரசிகர்கள் சார்பாக என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் எஸ்டிஆர் அவர்களின் ரசிகர்கள் சார்பாக பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டும் இல்ல இன்னைக்கு தக்லை அந்த படம் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் ஒரிசா குஜராத்தி இப்படி ஆல் லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது அது வந்து சிம்பு சாருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த படம் வந்து ஏற்படுத்தி தரும் இனிமே இங்க நான் தான் அது மட்டும் இல்ல இந்த படம் வந்து கடைசி ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப சென்டிமெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் அந்த எக்ஸ்பெக்டேஷன் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஏன்னா இந்த படத்துல வந்து சிம்பு சாரை வந்து ஒரு ஒரு அழகான ஒரு ஸ்டைலான ஹீரோவா அழகா ஃபங்க்லாம் வச்சு ரொம்ப ஸ்டைலா இருக்கிறாரு மட்டும் இல்ல விண்வெளி நாயகன் கமல் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி ஏன்னா நீங்க எங்க போனாலுமே என் தலைவன் எஸ்ஆர் அவர்களை விட்டு கொடுக்காம எல்லா இடத்துலையுமே தம்பி சிம்பு தம்பி சிம்புன்னு சொல்லி உங்களோட கூட பிறந்த தம்பிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார் எப்போவுமே கூல் சுரேஷ் ஒரு ஒரு படம் பார்க்க வரும்போதும் வித்தியாசமான கெட்டப்பில் வித்தியாசமான வண்டியில் வந்துட்டு இருப்பேன் அதே மாதிரி தான் அன்னைக்கு வந்து ரேஸ் எப்படி ரேஸில் பந்தயத்தில் ஓடும் போது ஜெயிக்கிறதுக்காக எப்படி வேகமாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த தக்லை படமும் வேகமாக ஓடிக்கிட்டு ஜெயிக்கிறதுக்காக இருக்க இந்த படம் அது இன்னைக்கு சித்தப்பா டி வாசு அவர்கள் டிஆர் சாரோட தம்பியும் மற்றும் அகில இந்திய ரசிகர் மன்ற தலைவரும் ஆகிய வாசு சித்தப்பா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வெந்து தனிந்தது காடு இல்லை அது என்னென்னா இப்போ கமல் சார் சொன்ன மாதிரி தான் கமல் சார் வந்து சொன்னது எங்களுடைய தாய் தந்தை அண்ணன் தம்பி அந்த உறவில் தான் வந்து கர்நாடகா மொழியை பற்றி அவர் நல்லபடியாக தான் சொல்லியிருக்காரு பட் அது புரிந்து கொண்டது வேறு விதமாக புரிந்து கொண்டது அப்படின்னு நானும் அதை வீடியோவில் பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னா பொதுவாக கமல் சார் சொல்கிறது டக்குன்னு நமக்கு புரிஞ்சிடாது எப்படி நம்ம எல்கேஜி யூகேஜி அதுக்கப்புறம் பத்தாவது பன்னெண்டாவது காலேஜ் போகும்போது எப்படி நம்ம புரிஞ்சுக்குமோ அந்த மாதிரி கமல் சார் சொல்றது தூய தமிழ்ல சொல்லுவாரு அதனால டக்கு நமக்கு புரியாது அநேகமாக இப்போ அவங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக நம்ம மொழியை வந்து கமல் சார் அவர்கள் எதுவும் இழிவாக எதுவும் பேசவில்லை ஒரு அண்ணன் தம்பி உறவு தாய் தந்தை உறவு அப்படின்ற அர்த்தத்தில் தான் பேசியிருப்பாரு அப்படின்றத கன்னட மக்கள் என் தம்பிகள் என் அண்ணன்கள் மாமா மச்சான் சித்தப்பன் பெரியப்பன் எல்லாரும் கண்டிப்பா உணர்வாங்க அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் சிம்பு சாருக்கும் கமல் சாருக்கும் எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்களோ அதற்கு ஈக்குவலாக அதனால கண்டிப்பாக விரைவில் கன்னட ரசிகர்களும் இந்த தக்லை படத்தை பார்த்து எல்லாரும் ரசிப்பாங்க இந்த நேரத்தில் இனிமே இங்க நான் தான் பாருங்க என்னதான் வந்து <powerless> <no Nós> <all> <Destructurance> அரசியல்வாதிகளாக இருந்தால்தான் ரோடுக்கு வந்தோ இல்ல வந்து அது ஒரு ஒரு மைக்கு பிடிச்சோ இல்லை அது ஒரு விமர்சனமாக வெளியில் கொண்டு வருவாங்க கண்டிப்பாக கமல் சாரோட ரசிகர்கள் எப்பவுமே கமல் சாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அது லைஃப் மட்டும் இல்ல இன்னும் ஆக்கிரம் ஆயிரம்